வணக்கம் நண்பர்களே. இந்த கிரகங்கள் இனவும் இரண்டும் இணைந்திருக்கக்கூடியவங்க சொந்த தொழிலை விட வேலைக்கு செல்வது சிறப்பு, அல்லது முதல் இல்லாமல் செய்யக்கூடிய தொழிலை செய்யக்கூடிய சிறப்பு. ரொம்ப முதல் போடாமல். இந்த சனியும் கேதுவும் இணைந்திருக்குது. தொழிற்காரகன் சனி, கேது சாமியார். அப்போ தொழிலில் நம்மளை சாமியார் ஆக்கி விட்டுரும், அப்படிதானே? அப்போ இந்த இணைவு இருக்கக்கூடியவங்க மிக பிரம்மாண்டமான அளவில் தொழில் பண்ணக்கூடாது, பெரிய அளவில் முதலீடு பண்ணக்கூடாது அவங்க பேரில். அப்படி இல்லாமல் சோசியல் சர்வீஸ் மாதிரி முதல் ரொம்ப கம்மியாக பண்ணக்கூடியவங்க ஜெயிச்சிருவாங்க, வேலைக்கு போகிறவங்களும் ஜெயிச்சிருவாங்க. தொழில் நான் ஒரு பெரிய அளவில் கடன் வாங்கி முதலீடு போட்டேன் அப்படின்னா பெரிய கடனை கொடுக்கக்கூடியது இந்த இரண்டு கிரகங்களும். சனி கர்மா, உன் கர்மாவை தீர்மானிக்கக்கூடிய கடனை கொடுக்கக்கூடிய கிரகம் கேது. அப்போ நம்ம கடன் பிரச்சனை கொண்டு மாட்டி விட்டுரும். அப்போ இந்த இரண்டு கிரகங்கள் இணைவாக இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக சொந்த தொழிலை விட்டு வேலைக்கு செல்வதோ அல்லது முதலில்.